அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கிறாரு. காட்டு வழியாக போகிறாரு. அந்த இடத்துல ஒரு முட்டை பார்க்குறாரு. அந்த முட்டை வந்து பார்க்குறக்கு வந்து கழுகு முட்டை மாதிரி இருக்குது. சுற்றியும் புத்தியும் பார்க்குறாரு, ஒரு கழுகு கூட காணோம். ஆனால் முட்டை மட்டும் கிடக்குது. சரி, அந்த முட்டை ஏன் வேஸ்ட் பண்ணாட்டின்ட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போய் அவர் வந்து கோழியெல்லாம் அதிகமாக வளர்க்குறாரு. கோழி முட்டையோடு சேர்த்து வச்சிட்றாரு. கோழியும் வந்து அடகாக்குது. எல்லா முட்டையிலிருந்து கோழி குஞ்சு வருது. ஆனால் இந்த முட்டையிலிருந்து கழுகு குஞ்சு வருது. அப்புறம் அந்த கோழியும் சேர்த்திக்கிச்சு. அப்புறம் எல்லா கோழியோடு சேர்ந்து அந்த கழுகுமே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே வருது. அப்பப்போ வானத்தை ஏக்கமாக பார்க்குது. சி, அந்த பறவையெல்லாம் எவ்வளோ அழகாக வானத்தில் சுதந்திரமாக பறக்குது, நாம் போய் போய் கோழி கூட்டத்தோடு பிறந்துட்டோமே அப்படின்னு, நம்ம கழுகாக பிறந்துடக்கூடாதான்னு நினைக்குது அந்த கழுகு குஞ்சு. ஆக்சுவலாக அதோட சக்தி என்னென்னு அதுக்கு தெரியவே இல்லை. அது நினச்சிருந்தா கொஞ்சம் பெருசானே வானத்தில் பறந்து போயிருக்கலாம். ஆனால் அது கடைசி வரையில் தான் ஒரு கோழினே நினச்சிக்கிட்டு ஏக்கப்பட்டுக்கிட்டே கோழி கூட்டத்தோடவே வாழ்ந்து இறந்துருச்சு. ஸோ நாம் வந்து அந்த கோழி கூட்டத்தில் இருக்கிற கழுகு மாதிரி இருக்கணுமா, இல்லை வானத்தில் பறக்கிற கழுகு மாதிரி இருக்கணுமா? நம்மளுடைய சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்த விரும்ப வேண்டுமா, இல்லை நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, நமக்கு ஒன்றும் வராது, நம்ம இவ்வளோதான் ஏங்கி ஏங்கி இருக்க போகிறோமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த ஸ்டோரியில் உள்ளர்த்தம் அதிகமாக இருக்குது. நம்ம எப்படி வாழணும்னு கற்றுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.